வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய பேரியக்கம் ஒரு விளம்பரம் இல்லாம, பெரிய பதாகைகள் வைக்காம, ஆடம்பர விளம்பரங்கள் செய்யாம தமிழ் தேசியத்திற்கான பெரும் பணியை செஞ்சிட்டு இருக்கு. இதுவரையிலும் நாம் செய்த அடிப்படையான பணிகள் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்லலாம் நம்ம ஊடகம் வாயிலா அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுடைய சந்திப்பு. தமிழ் தேசிய இயக்க பேரியக்கத்தினுடைய அடிப்படை பணி நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்?
இன்றைக்கு வந்து உலகம் என்பது வந்து அந்தந்த இனங்கள் தங்களை தற்காத்து கொள்ளக்கூடியது தான் உலகத்தினுடைய வரலாறாக இருக்கிறது. உலக வரலாறு அப்படின்னா அந்தந்த இனங்கள் தங்கள் தாயங்களை பாதுகாத்து கொள்வது, உறுதி செய்து கொள்வது. உலகம் முழுக்க அதுதான் நடந்திருக்கு எல்லா ஊர்கள்லையும். உலகப்போக்கும் இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா உலக அரசியல் செய்திகள் பார்த்தோம்னாலே என்ன, அமெரிக்க ஏகாதிபத்தியத்திடமிருந்து தங்களுடைய தாயகத்தை அங்கங்கே பகுதிகளை பாதுகாக்கிறதுக்கு மக்கள் போராடுறாங்க. ரஷ்யாவுடைய ஆக்கிரமிப்புலேருந்து தப்பிப்பதற்காக உக்ரைன் போராடுது. பாலத்தீனர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புலேருந்து தப்பிப்பதற்கு போராடுறாங்க. பிரிட்டன் வந்து ஐரோப்பா யூனியன்லேருந்து வெளியே போகுது அப்படின்னா தங்கள் பிரிட்டன் தாயகத்தை பிரித்தானியர்களுக்கு உறுதிப்படுத்துவதற்காக அவங்க ப இது பண்ணுறாங்க. ஒரு வல்லரசுன்னு சொல்லக்கூடியவனுக்கே அதான் நிலைமை. அப்படி உலகம் முழுக்க இனம் சார்ந்த அந்த தாயகத்தை பாதுகாப்பது என்ற முழக்கம் தான் மக்களிடம் பெருசாக இருந்தது. இந்தியாவிலேயும் அதுதான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட இந்தியா முழுக்க ஒரு அனைத்து இந்திய கட்சி என்று ஒரு கட்சியால் வர முடியல. ஒரு பெரிய மாசிவ் சப்போர்ட்டோடலாம் பிஜேபியால் வர முடியல. ஒரு இந்தி பகுதிகளில் மட்டும் இன்றைக்கும் அந்த வர்ணாசிரமம், ஆரியம் இதெல்லாம் பேசப்படக்கூடிய பகுதிகளில் மட்டும் இந்தி மொழியும் சமஸ்கிருதத்தையும் முன்னிறுத்தி ஒரு இந்து மதவெறியை கிளப்பி பிஜேபியால் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி பெற முடிஞ்சதே தவிர பல்வேறு தேசிய இன தாயங்களில் முழுமையாக தோல்வியடைஞ்சதுக்கு காரணம் அந்தந்த தேசிய இனங்களில் இருந்த முழக்கம்தான். இப்போ வங்காளத்தில் போனால் மம்தா பானர்ஜியினுடைய வங்காளம் வந்து வங்காளியர்களால் தான் ஆளப்பட வேண்டும் என்ற முழக்கம் இருக்கும், அதுதான் அங்கே பேசப்படுது. நிதிஷ்குமார் பேசுகிறாருன்னா பீகார்காரங்களுக்கு தான் பீகார்ன்றத முழக்கமாக வச்சு தான் பேசப்படுது. அப்புறம் ஆந்திராவில், தெலுங்கானாவில், இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா ஒரு வடவர் எதிர்ப்பு முழக்கமாகத்தான் இவங்க இவங்க பேசி ஓட்டெல்லாம் வாங்கினாங்க. இப்படி எல்லா இடங்களிலுமே என்னென்னா அந்தந்த தேசிய இன தாயங்கள் தங்களை தற்காத்து வைத்துக் கொள்வது தான் இன்றைக்கு உலகப்போக்காக இருக்கிறது. இதை வந்து நம்ம தொண்ணூறுகளே புரிந்து கொண்ட அமைப்பு தான் தமிழ் தேசிய பேரியக்கம். தொண்ணூறுகள்லேயே வந்து உலகமயம் இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னும் போது எல்லா இடங்கள்லேயும் வந்து முதன்மையாக இருப்பது வந்து தேசிய இன சிக்கல் தான். வர்க்க போராட்டம்னு ஒன்று கிடையாதுன்னு இப்பயே ஐயா மணியரசன் இனம் வர்க்கம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. வர்க்க போராட்டம்னு எங்கேயும் எதுவும் நடக்க, முதலாளிகள் எதிர் தொழிலாளிகள்னு எங்கேயுமே இரண்டு அணிகளாக பிரிந்து உலகத்தில் ஒரு போராட்டம் நடந்ததே கிடையாது. அது கற்பனை. நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படி நடக்குது நடக்குதுன்னு. எல்லா இப்போ ரஷ்ய புரட்சியாக இருக்கட்டும், சீன புரட்சியாக இருக்கட்டும், எல்லா இடங்களுமே அந்தந்த சர்வாதிகாரத்துக்கு எதிரான ஒரு மக்கள் எழுச்சி நடந்திருக்கு. அந்த மக்கள் எழுச்சியை முன்னின்று நடத்தியவர்களாக கம்யூனிஸ்டுகள் இருந்திருக்காங்களே தவிர ஒரு வர்க்க போராட்டமாக முதலாளிகள் ஒரு பக்கம், தொழிலாளிகள் ஒரு பக்கம் நடத்துனதில்லை. இப்போ மாசேதுங்களாம் என்னன்னா சிறு நிலக்கிழார்கள் இவங்கெல்லாம் போராட்டத்தில் கூப்பிட்டுக்கிட்டார். அந்த பெரும் பயணத்தில் வந்து வெறும் தொ உழைக்கும் வர்க்கமே வாங்கன்னு சொல்லிட்டு விவசாயிகளை மட்டும்தான் கூப்பிட்டுட்டு அவர் பெரும் பயணம் போகல. சின்ன சின்ன முதலாளிகள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டார். அணி சேர்க்கை நடத்தி அதன் வழியாக தான் ஒரு மாபெரும் ஒரு வீழ்ச்சி கொண்டு வர போகிறாங்க. ஒரு பெரிய சர்வாதிகாரத்தை வீழ்த்துறது அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்தந்த இனங்களுக்குள்ள ஒரு சமத்துவத்திற்கான போராட்டம் நடக்கும். முதல்ல அந்த இனம் வந்து தன்னை தற்காத்து கொண்டு தன்னை தானே முடிவெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு தன் ஆட்சியை அவங்க பெற்றிருக்கணும். அதன் பிறகு தான் நீங்கள் வந்து அதுக்குள்ளே வந்து எந்த முதலாளியம் ஆள்வதா இல்லை கம்யூனிஸ்டுகள் ஆள்வதா அது முதலாளிகள் அதெல்லாம் அந்த இனத்துக்குள்ளே தான் முடிவு செய்ய முடியும், அந்த தாயகத்துக்குள்ளே தான் முடிவு செய்ய முடியும். இது எல்லாத்தையும் தொண்ணூறுகளே அலசி ஆராயிறாங்க. மணியரசன் ஏன் வெங்கட்ராமணி எல்லாம் அலசி ஆராயுது. அப்போது ஒரு இன போராட்டத்துக்கான வேலையை தான் நாம் தொடங்க வேண்டும் அப்படின்னு தான் தமிழ் தேசிய பேரியக்கம் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட பிறகு அந்த இனத்துக்கான நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு கொள்கை ஒரு கொள்கை கோட்பாடு இது இதெல்லாத்தையும் பேசும்போது தமிழ் தேசியம் என்பதில் கண்டடைந்து, தமிழ் தேசியம் என்பது இன்றைக்கு ஒரு கோட்பாட்டு அளவில் நிலைநிறுத்தினது எதுனா தமிழ் தேசிய பேரியக்கம்னு முதன்மையாக சொல்லலாம். எல்லா வகையிலையும் இப்போ இன்றைக்கு வந்து நம்ம
அது ஒரு குழப்ப ஒரு குழப்பமாவே இருந்துச்சு. தமிழ் தேசியம்னா என்ன, ஒரு பக்கம் திராவிடம் என்ற குழப்பம், அடையாள
ஆமாம் இப்போ வந்து நாம் வந்து திராவிடத்தை குழப்பம்னு சொல்லும்போது தமிழ் தேசியமும் குழப்பம்னு சொல்கிறது வாய்ப்பு இருக்கணும்னா உடனே வரையறை, தமிழ் தேசியத்துக்கும் ஒரு வரையறை. இப்போ வந்து இந்திய தேசியம் அப்படின்றதுக்கு என்ன வரையறை? வெள்ளைக்காரன் இங்கேயே இருக்கட்டும், அவன் நல்லா ஆட்சி செய்கிறான், ஆனாலும் பாரத மாதா பஜனை பாடுவோம்னு சொன்னால் அது இந்திய தேசியம் கிடையாது. வெள்ளைக்காரன் வெளியே போகணும், நாமெல்லாம் வந்து இந்தியர்கள் இது ஆளணும் அப்படின்னு பேசுனவங்க தான் இந்திய தேசியவாதிகள்.
உண்மை.
இப்போ திராவிட தேசியம்னு பேசுகிறாங்களே அவங்களே என்ன, இப்போ இந்த மலையாளி, இந்த தெலுங்கர், கன்னடர்கள் எல்லாம் ஒன்று, இதெல்லாம் இந்த பகுதி திராவிட நிலப்பரப்புன்னு பேசுனவங்க தான் திராவிட தேசியர்கள். அதை தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் சொல்லாதவங்க வந்து திராவிட தேசியர்கள் கிடையாது அவங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி தமிழ் தேசியம்னா என்னென்னு ஒரு அடையாளம் பண்ணணும்ல. அப்போ தமிழ் தேசியம் என்பதுக்கு என்ன? உன்னுடைய தேசிய மொழி என்பது இந்தியோ சமஸ்கிருதமோ ஆங்கிலமெல்லாம் கிடையாது, தமிழ் தான் தேசிய மொழி, தமிழ் தான். உன்னுடைய தேசிய இனம் என்பது தமிழர் என்பதுதான். இந்தியன் என்பதோ பாரதியன் என்பதோ திராவிடன் என்பதெல்லாம் உன்னுடைய இனம் கிடையாது. நேரடியாக தமிழர் என்பதுதான் உன்னுடைய தேசிய இனம். உன்னுடைய தேசிய தாயகம் என்பது இந்தியாவோ திராவிட நாடோ கிடையாது, தமிழ் தேசம்தான். உன்னுடைய தேசம் வந்து தமிழ் தேசம். இப்போ இந்த மூணு இருக்குல்ல, இது வந்து அடிப்படையானது. அப்போ என்ன இலக்கு அப்படின்னா ஒரு இறையாண்மையுள்ள தமிழ் தேச குடியரசு படைப்பு தான் இலக்கு. இறையாண்மையுள்ளன்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இறைமை என்பது நம்மகிட்ட இருக்கணும், நான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட எல்லாத்தையும் நம்ம டெல்லி தான் கேட்கணும். இப்போ வந்து விவசாயிகள் விளைபொருள் பற்றி சட்டம் இயற்றுங்கன்னு சொல்கிறோம்ல, சட்டம் இயற்றுங்கன்னு நாம் எங்கே சொல்கிறோம்? டெல்லியில் சொல்கிறோம். தமிழ்நாட்டில் கரும்பு போட்டால் இந்த கரும்புக்கு எவ்வளோ இது தொகை வரணுன்றதை டெல்லியில் முடிவு பண்ணுறாங்க. நெல்லுக்கு விலை என்ன டெல்லியில் முடிவு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் கூட கொள்முதல் பண்ணக்கூடிய அந்த நெல் என்பது எவ்வளோ ஈரப்பதத்தில் இருந்தால் அதுக்கு இவ்வளோ காப்பீடு என்பதை டெல்லியில் உட்காந்து யாரும் முடிவு பண்ணுறாங்க. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஏழு பருவ மண்டலம் இருக்குது. இங்கேயே அதை ஒருமித்து தமிழ்நாடு அரசு முடிவெடுக்க முடியாத நிலைமை இருக்கும்போது இந்தியா முழுக்க, இந்திய துணை கண்டம் முழுக்க எவ்வளோ தேசிய இனங்கள் எவ்வளோ பருவநிலை மண்டலம், ஆனால் அதை ஒற்றையாக முடிவு எடுக்கிறாங்களே. இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகாரத்தை தான் இந்தியா என்பது, இந்தியா என்ற கருத்து என்பதே வருது. ஏதோ பாசிசம் வந்து பிஜேபியால் வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்தியா என்ற கருத்தே பாசிசம் என்றது யாரும் புரிய மாட்டேது. இந்தியான்ற கருத்து இருக்கு பாருங்க, சிந்தனை, அதுவே பாசிசம். ஏன்னா மேலிருந்து திணிக்கப்படுவது. அப்போ இந்த மாதிரியான போக்கு இருக்கும்போது இதுக்கு வந்து இந்த இறையாண்மையை வந்து தமிழ்நாட்டுக்கு நம்ம மீட்காமல் எல்லாவற்றையும் தமிழ்நாட்டிலிருந்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லாமல் நம்ம எதுவும் செய்ய முடியாது. இப்போ இன்றைக்கி வந்து நீட் வேணான்னு சொல்கிறோம். நீட் என்பது வேணான்னு திமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது. அப்போ தமிழ்நாட்டுக்குத்தானே இந்த அதிகாரம் வேணும், இதை கேட்கணும்ல. நீட் வேணாம் என்பதோடு வேலை முடியலை. இப்போ வனக்கொள்கையை அவங்க வந்து டெல்லியில் முடிவு பண்ணி தமிழ்நாட்டில் இருந்து இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வனப்பகுதிக்கு போனாலே கைது செய்யக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலையை வன சட்டம் வழியாக கொண்டு வராங்க அப்படின்னா தமிழ்நாட்டு வனத்துக்கும் டெல்லிக்கும் என்ன சம்மந்தம்லாம் இவங்க கேட்கணும். சட்டத்தை திரும்ப பெறுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா விதத்துலையுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து ஆளுநர் விஷயத்துலேயே பாருங்க, ஆர் என் ரவியை மாற்று, இதான் இவங்க முழக்கமே தவிர ஆளுநர் பதவியே கூடாதுன்றது இவங்க வாயில் வரமாட்டுது. குறைந்தபட்சம் இந்தியா கூட்டணியில் மு க ஸ்டாலின் வச்சுருக்கணும்ல, ஆளுநர்ன்ற பேரில் அவங்க அடாவடி பண்ணுறாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் ஆளுநர் வந்து ஊருக்கு ஊர் போய் நாங்கள் இப்போ இது எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ண போகிறோம்னு சொல்லும்போது கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்தின யாருன்னா மு க ஸ்டாலின். இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, தலைமைச் செயலாளர் இவர் நோட் அனுப்புகிறாரு, அவர் எந்த ஊரில் எந்த ஃபைல் கேட்டாலும் எடுத்து கொடுங்கன்றார் மு க ஸ்டாலின். அப்போ அந்த அளவுக்கு அடிமைத்தனத்தால் தான் திராவிடம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்க வந்து அதை வெளிப்படையாக பேச மறுக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த அடிமைத்தனத்தை புரிஞ்சுக்கணும்ல. இவங்க இப்படி இருக்கிறாங்க, இப்போ நமக்கு வந்து ஏதோ எஜமானர்கள் போல் இருக்கிறாங்க இவங்க இந்த திராவிட கங்காணிகள்ன்றதை புரிஞ்சுக்கணும்ல. இதையெல்லாம் புரிதலுக்கு கொண்டு வந்து நாம் வந்து ஒரு தன்னாட்சி பெற்ற இனமாக இருக்க வேண்டும். அதுதான் இறையாண்மைன்னு சொல்கிறோம். இப்போ இன்னமும் தமிழ் தமிழ்நாடு தமிழ் இறைமைன்னு பேசும்போது இந்திய இறையாண்மைக்கு எதிர் அப்படின்லாம் இவங்க நினைப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே இந்திய அரசு நாகா அரசோடு நாகாவில் இருக்கக்கூடிய பே இயக்கங்களோட பேசும்போது அவங்களோட பேசி ஒரே பேச்சுவார்த்தையில் உட்காந்த போது அவங்க சொல்கிறாங்க, எங்களால் அரசு நடத்த முடியல, நாகாலாந்துக்குள்ளே இந்திய அரசு உள்ளே போய் ஒரு வரி வசூல் நிலையம் பண்ண முடியல, எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களையும் செயல்படுத்த முடியல. ஏன்னா மக்கள் வந்து அந்த ஊரே ஊரில் போராடக்கூடிய அமைப்புகளுக்கு தான் நிதி தராங்களே தவிர, போராடக்கூடிய அமைப்புகள் வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களை தான் ஆதரிக்கிறாங்களே தவிர இந்திய அரசு நிறுவனங்களையோ அதனுடைய வழிமுறைகளையோ ஆதரிப்பது கிடையாது. அப்போ நாகாலாந்துக்குள்ளே இந்திய அரசு என்பதை செயல்படுத்த முடியாத நிலைமையில் இருப்பதனால அந்த அவங்க அந்த போராளி இயக்கத்துக்கிட்ட போய் பேசி ஒரு பேச்சுவார்த்தை கொண்டு வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் இடையீட்டாளராக இருந்தவர் தான் இன்றைக்கு இருந்த அந்த ஆர் என் ரவி ஆளுநர். அப்போ அந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்கிறாங்க, இந்த இறையாண்மை என்பதை பகிர்ந்து கொள்வோம், let's share the sovereignty. இறையாண்மையை நாகாவும் இறையாண்மையை வச்சுக்கிட்டோம், இந்திய அரசும் இறையாண்மை. இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இறையாண்மையை பகிர்ந்து கொள்வோம்னா என்ன அப்படிங்கும்போது, நீங்களும் வரி வசூல் பண்ணலாம், நாங்களும் வரி வசூல் பண்ணலாம். நீங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்திய கொடி ஏற்றுறீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி சுதந்திர கொடியை நாங்கள் ஏற்றுவோம்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கம்பத்தில் கொடி ஏற்றுறாங்களா நாகாலாந்தில், பதினஞ்சாம் தேதி செய்தி மட்டும் தான் நமக்கு தெரியுது. பதினாலாம் தேதி அந்த ஊரில் என்ன நடக்குது, நாகாலாந்தனுடைய சுதந்திர தினத்தை அவங்க கொண்டாடுறாங்க.
அந்த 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 நாட்டினுடைய கொடி மாநிலத்துக்கு
அந்த அந்த மாநிலத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய தேசிய கொடின்னு ஒன்று போட்டு கொண்டாடி அவங்க இது ஒரு தேசிய பாடல் இசைச்சு அப்படி அந்த மக்கள்கிட்ட ஒரு தேசிய இன உணர்வு என்பது இயல்புலேயே இருக்குது. அதை மீறி ஜெயிக்க முடியலன்னும் போது அவங்கக்கிட்ட பணிஞ்சு போகிற மாதிரி போய் உறவாடி கெடுத்துருவான் அவன். அவன் பண்ணக்கூடிய வேலையை தான். அப்போ அவங்கக்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மார்ச் மாதம் இந்த ஒப்பந்தத்தை போடுறப்ப ஷேர்டு சாவரினிட்டி, இறையாண்மை பகிர்ந்து கொள்வோம்னு பேசுனீங்கல்ல, அப்போ நாகாவோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இறையாண்மை தமிழர்களுக்கு கிடையாதா? அப்போ நாகா இறையாண்மைன்னு இந்திய அரசமைப்பு சட்டத்துக்குள்ளே பேச முடியும், தமிழர் இறையாண்மை நாங்கள் பேச முடியாதா அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழில் தமிழர் எழுச்சின்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு ரெண்டாயிரத்தி பதினேழு தஞ்சாவூரில் நடத்தி கேள்வி எழுப்பணும் நாம். அப்போ தமிழருக்கும் இறையாண்மை இருக்கிறது. நான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு பெரிய மாநாடு திருச்சியில் நடத்தி அது தமிழ்நாட்டின் திசை விதி எதுன்னு நூல் போட்டு அதை விளக்கியிருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்க்குறோம்ல, அந்த பெரிய கோயில் என்ன இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னா பல நாடுகள் வந்து அந்த பெரிய கோயிலுக்கு தஞ்சாவூரில் இருந்த அரசுக்கு சோழ பேரரசுக்கு வரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து பல நாடுகளுக்கு வரி வசூல் பண்ணக்கூடிய இடத்துல தஞ்சாவூர் பெரிய கோயில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சென்னையிலேருந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் போனோன்னா நீங்கள் ஒரு பத்து இடத்துல டோல்கேட்டு காசு கட்டணும் இந்திய அரசுக்கு, இந்திக்காரனுக்கு. அப்போ என்னன்னா ஒரு சாதாரணமாக நம்ம ஊரில் இருந்த விஷயங்களை கூட இன்றைக்கு செய்ய முடியாத அளவிற்கு இந்திய அரசுக்கு நீ வரி கொடுத்தாதான் உன் ஊர் சாலையிலே நீ போக முடியுன்ற நிலைமை வரும்போது தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இறையாண்மை பறி போன விஷயமே நம்ம மக்களுக்கு தெரியுது. இப்போ கல்வியிலையும் சரி, மற்ற மற்ற விஷயங்களையும் சரி, எதையுமே தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம முடிவெடுக்கவே முடியாது. எல்லாவற்றையும் இந்திய அரசு தான் முடிவெடுக்கிறது. அப்போ இந்த நிலைமைகளை புரிந்து கொண்டு தமிழருடைய இறையாண்மையை மீட்பை ஒரு முதன்மை லட்சியமாக வைத்துக்கொண்டு ஒரு இயக்கத்தை கட்டணும் அப்படின்னா தமிழ் தேசிய பேரியக்கம் தொடங்கப்பட்டது. இப்போ நாம் வந்து ஏற்கனவே நிறைய இயக்கங்கள் இருக்குது, கட்சிகள் இருக்குது அப்படின்னா இந்த கட்சிகளை எல்லாத்தையும் வழிநடத்தக்கூடிய ஒரு அளவுக்கு கருத்து ரீதியாக சொல்லி வழிநடத்தக்கூடிய ஒரு முதன்மையான இடத்துல தமிழ் தேசிய பேர் இயக்கம் இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான அமைப்புகள் தான் வரலாற்றில் முந்தி தள்ளுறாங்க. இப்போ நம்ம வந்து பம்பாயில் ஒரு ஷூட்டிங்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பம்பாயில் ஒரு படப்பிடிப்பு அப்படின்னா முதல் நாள் என்ன பண்ணுவார் ரஜினிகாந்த் போகிறாரு அப்படின்னா நேராக போய் பால் தாக்கரையை பார்த்து கை கொடுப்பார். அந்த படம் வந்து மறுநாள் வந்து பத்திரிகையில் பிரசுரமாகும். மூணாவது நாள் தான் அவர் ஷூட்டிங்குள்ளே போய் செட்டில் போய் உட்கார முடியும், ஷூட்டிங் நடத்த முடியும். ஏன்னா அவர் அந்த ஊர் இனத்து பிரதிநிதியை பார்த்துட்டார்ப்பா அப்படின்னு அவன் பதிவு பண்ணுறான். அப்படியே பார்க்காம பார்க்காம போயிட்டான்னா இப்போ ஷூட்டிங் நடத்த விட மாட்டான், சண்டை போடுவான். இப்போ யார் அவர் ஏதோ ஒரு கட்சி வச்சுருக்காரு சிவசேனான்னு, ஆனால் அந்த இனத்துக்குன்னு ஒரு பிரதிநிதியாக இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஊரில் எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி இனத்துக்குன்னு சில பேர் வந்து முக்கியமான நபர்கள்னு மதிக்கிறாங்க. இப்போ பஞ்சாபில் வந்து இப்போ குருத்வாரா கமிட்டின்னு இருக்குது. அந்த க கமிட்டிக்குள்ளே யார் இருக்காங்க என்னெல்லாம் தெரியாது. அந்த கமிட்டி உள்ளே நடக்கும். அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணி வெளியே நாங்களாம் இருக்கோம் அப்படின்லாம் பேசிக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து அந்த இனத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அதில் ஒரு கமிட்டி தீர்மானம் போடுவாங்க, இதுதான் அப்படின்ட்டு. ஒரு முறை கெஜ்ரிவால் வந்து சீக்கிய இனத்துக்கு எதிராக பேசிட்டார், ஏதோ ஒரு கருத்து சொல்லிட்டாருன்னே அந்த கருத்து கமிட்டி கூடி என்ன பண்ணுதுன்னா, சீக்கிய இனத்துக்கு எதிராக நீங்கள் பேசிட்டதுனால ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த பஞ்சாப் பொற்கோயிலுடைய வாசப்படியில் உட்காந்து வரவங்க போகிறவங்களுடைய செருப்பை நீங்கள் துடைக்கணும் அப்படின்றாங்க.
அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு செருப்பை துடைத்தவர் கெஜ்ரிவால். அப்போ அந்த இனத்தினுடைய நன்மை தீமைகளுக்காக பார்த்து அவங்க எந்த கட்சிக்கும் ஓட்டு போட சொல்ல மாட்டாங்க. குருத்துவார் கமிட்டி இந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவிக்கிறோம், இந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த இனத்துக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு முதன்மையாக யார் பக்கமும் சாயாமல் குரல் கொடுப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை எல்லா கட்சிகளும் மதிப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு பொதுநிலை அமைப்பு வந்து நமக்கு தேவை. இப்போ க இப்போ கர்நாடகத்தில் வந்து பார்த்தோன்னா வாட்டாள் நாகராஜன் இருக்கார். காவேரி போராட்டம் அது இதுன்னு எல்லாத்துலேயும் வந்து முன்னால் நிற்பார். ஒரு கன்னட இனவெறியை பரப்பிட்டு இருக்கக்கூடியவர். அவர் தேர்தலில் நிற்கும் போது என்னென்னா டெபாசிட்டே வாங்க முடியல, தோத்துட்டார். டெபாசிட் வாங்காமல் தோத்துட்டார். அப்படி தேர்தலில் நிற்க நிற்க நின்று டெபாசிட் கூட வாங்காத அந்த நபர் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு முழு அடைப்பு போராட்டம் வைக்கிறார், தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாது அப்படின்ட்டு. அவருக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது, தேர்தலில் டெபாசிட் வாங்கலாம். ஆனால் அவர் அறிவிக்கிறார். அறிவித்த மறுநாள் அவர் வீட்டுக்கு யார் போகிறாங்க அப்படின்னா சீதாராமையா போகிறார், முதலமைச்சர். வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. இந்த பக்கம் அவர் கூட யாருன்னா எதிர்கட்சி தலைவர் எடியூரப்பா போகிறார். நடுவில் வந்து வாட்டாள் நாகராஜ் ப்ரெஸ் பீப்புள் வந்து கேட்குறாங்க, என்ன நீங்கள் வந்து இவர் வீட்டுக்கு வந்திருக்கீங்க என்னன்னு. காவேரிக்காக ஒரு முழு அடைப்பு ஆதரவிச்சு ஆதரவு இது அறிவிச்சிருக்காரு, நாங்கள் அதை தமிழ் கர்நாடக அரசு நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்றார் சீதாராமையா. உடனே எடியூரப்பா கிட்ட கேட்குறாங்க, நேற்று தானங்க சட்டசபையில் நீங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக எலியும் பூனையுமா சண்டை போட்டிங்களே, என்னங்க அப்படின்னா, நாங்கள் நேற்று சண்டையை போட்டுக்கிட்டோம், இன்றைக்கி நாளைக்கு கட்டி பிடிச்சிப்போம், நாளைக்கு திரும்ப சண்டை கூட போடுவோம். ஆனால் காவிரி பிரச்சனை என்று வந்துவிட்டால் எங்களையெல்லாம் ஒருங்கிணைப்பதற்கு இவரை போன்றவர்கள் தேவை. இந்த இன நலனை பேசுவதற்கு யாராவது ஒரு அவர் பின்னால் நாங்கள்லாம் நிற்போம், அரசியல் வேறுபாடுகளை மறந்து நிற்போம். இப்போ அந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை உணர்வு, அவங்க வந்து ஒரு இன வெறியில் நின்று செய்கிறாங்க. ஆனால் இன உரிமையை காப்பதற்கு கூட ஒரு ஒற்றுமையோடு நிற்க முடியாத ஒரு களம் தமிழ்நாட்டில் இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரியான ஒரு இன ஒற்றுமையை ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் திரட்டுவதற்காகத்தான் ஒரு முன்முயற்சி எடுக்கக்கூடிய அமைப்பாக தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்குது. இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கேன்னு எல்லாரும் பரவலாக பேசுகிறாங்க அப்படின்னா, அதை வந்து ஒரு மக்கள் களத்தில் போராட்டங்கள் நடத்தி பரப்புரை செய்து இன்னர் லைன் பர்மிட்னு ஒன்று இருக்குது, இது தமிழ்நாட்டுக்கு வேண்டும், தொண்ணூறு விழுக்காடு ச தமிழர்களுக்கேன்னு சட்டம் வேணும், இது இந்த மாநிலங்களில் இருக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் பெரிய அளவில் பரப்புரை செய்த இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம். இப்போ அதை சொன்ன பிறகு எல்லா கட்சிகளும் அதை ஏற்றுக்கிட்டாங்களே. இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு கொள்கையை வந்து சரியான வகையில் மக்கள்கிட்ட பரப்புரை செய்து மக்கள் போராட்ட களத்துக்கு அவங்க கொண்டு வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போனோம்னா எல்லோரும் அதை ஏற்றுக்கிட்டு பின்னால் வருவாங்கன்றது நடைமுறை நிறைய சான்றுகள் அப்படி சொல்ல முடியும். அந்த மாதிரி சமூகத்தை முன்தள்ளக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து செயல்பட்டு இருக்குது. இப்போ இறையாண்மை மீட்பு என்பதுதான் நம்முடைய நிறைவான லட்சியம். இப்போ அந்த நிறைவான அந்த லட்சியத்தை நோக்கிய பயணத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு கட்டத்தில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. இப்போ வந்து தொண்ணூறுகளில் தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாடுன்னு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி தொண்ணூறில் நடத்தணும். அதில் வந்து தீர்மானங்களாகவே போட்டிருக்கோம். இப்போ என்ன பேசுகிறோமோ அதெல்லாம் அப்பயே போட்டுட்டோம். ஆளுநர் பதவி என்பதே கூடாது, வரி வசூல் அதிகாரம் வந்து ஜிஎஸ்டின்னு பேரால் இன்றைக்கி எடுத்துட்டான். அந்த வரி வசூல் அதிகாரம்லாம் முழுக்க தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்கணும். அதுபோல் கல்வித்துறையில் முழுமையான அதிகாரம் நம்மகிட்ட இருக்கணும். இந்த மாதிரியான வந்து வரி பகிர்வு என்பதெல்லாம் தமிழ்நாடு அரசு தான் தீர்மானிக்கணும். நீங்கள் வந்து டெல்லியில் பார்லிமெண்ட் உட்காந்து இவ்வளோ ஸ்டே இவ்வளோ கொடுக்கலாம் அவ்வளோ கொடுக்கலாம் நீங்கள் பேசக்கூடாது. தமிழ்நாடு அரசு வந்து எங்ககிட்ட இவ்வளோ வரி வருமானம் வந்திருக்கு, அதில் இந்திய அரசனுடைய பாதுகாப்பு துறைக்கு நாங்கள் இவ்வளோ கொடுக்கலாம், நாணயம் அச்சடிக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளோ கொடுக்கலான்றதை தமிழ்நாடு அரசு தீர்மானம் பண்ணி அதன் பிறகு தான் அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர நீங்கள் தீர்மானம் பண்ணி எங்களுக்கு வரக்கூடாது. அப்போ இந்த மாதிரியான உரிமைகள்லாம் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் அப்படின்றது. அது வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்குது பாருங்கள், அது முழுமையாக இதற்கேற்ப திருத்தப்பட வேண்டும். இப்போ இந்த மாதிரினா எல்லா மாநிலங்களுக்கும் இந்த அதிகாரம். இப்போ ஜிஎஸ்டி வேணாம்னு சொல்கிறோன்னா எல்லா மாநிலத்துக்கும் தான் சொல்கிறோம். எல்லா மாநிலத்துக்கும் இல்லாமல் அவரவர் அவங்க ஊரில் வசூல் பண்ணிக்கிட்டோம், அந்த வரி வசூலுக்கேற்ப அவங்க வளர்ச்சி திட்டங்களை போட்டுக்கிட்டோம். இப்போ இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் மூணு லட்சம் கோடி கொள்ளடிச்சிட்டு கொண்டு போய் பீகார்லேயும் மத்திய பிரதேசத்துலையும் ராஜஸ்தான்லேயும் கொட்டுறாங்க. இப்போ அப்படி கொடுக்கும்போதுனால ஒரு இன பாகுபாட்டோடு அதை நடத்துறதுனால கடுமையான வெள்ள பாதிப்பு, புயல், பேரிடரை சந்திக்கும் போது கூட நமக்கு நிதி மறுக்கப்படுகிறது. ஆனால் அவங்க ஊரில் ஒரு சின்ன விபத்துனா கூட அதிக அளவில் நிதி கொடுக்குறாங்க. அவ்வளவு இப்போ அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்தியா அமைக்கப்பட்டதுலேருந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளாக நிதியை வடநாட்டுக்கு இவ்வளோ கொட்டி கொடுத்தும் கூட அவங்கக்கிட்ட ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கொண்டு வர முடியல அப்படின்னா அந்த சமூகமே அப்படியான பிற்போக்கத்தக்கமான ஒரு சமூகமாக இருக்குது. இப்போ அதற்கு அவங்க உள்ளிருந்து வேலை போடுறமே தவிர வெளியிலேருந்து நிதியை கொட்டிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை யோசிக்க மாட்டாங்களே அவங்க. கொள்ளடிச்சு கொண்டு போய் தமிழ்நாட்டிலேருந்து கேரளாலேருந்து மகாராஷ்டிராலேருந்து கொள்ளடிச்சு கொண்டு போய் வடக்கில் கொட்டினா எப்படி அப்படின்றத சிந்திக்கிறாங்களே தவிர இப்படி ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி திட்டங்களை இது சிந்திக்க மாட்டாங்க. அப்போ அந்தந்த தேசிய இனங்களில் இருக்கக்கூடிய மாநில அரசுகள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய கட்சிகள் இப்போ வந்துட்டாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும். அவங்கெல்லாம் என்னென்னா இந்த மாதிரி அந்தந்த தேசிய இனங்களுக்காக பேசுகிறாங்க. இப்போ வந்து எல்லாருமே என்ன இப்போ இந்த மாதிரி முழக்கங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் பாருங்கள், இந்த தேர்தல் என்ன முழக்கம்? இந்தியாவை காப்போம், இந்திய அரசமைப்பு சட்டத்தை காப்போம். அப்போ என்னன்னா மற்ற மாநிலங்கள்லாம் அவங்க உரிமையை காப்பதற்கு தான் போராடுறாங்க. இப்போ வந்து தினேஷ் தி நிதிஷ்குமார் வர்றாரு, இந்த மோடி கூட்டணியில் சேரும்போது என்ன கோரிக்கை வைக்கிறாரு? ஏன்னா என்னுடைய இப்போ இது வந்து இந்த இந்த மினிஸ்ட்ரிலாம் எனக்கு வேணும், என் குடும்பத்துக்கு இந்த இந்த மினிஸ்ட்ரி வேணும்னு அவர் வாயை திறந்து கேட்கல, கேட்கவும் மாட்டார். என்ன கேட்குறாரு? பீகாருக்கு சிறப்பு மாநில அந்தஸ்துன்னு பேசுகிறார். அப்போ வந்து சந்திரபாபு நாயுடும் அப்படி தான். அப்போ அவங்கவுங்க மாநிலத்துக்கான கோரிக்கையை முன் வச்சு நடத்துகிறாங்களே தவிர யாரும் தங்களுக்கு இந்த பதவி வேணும்னு இது பண்ணுது. ஆனால் பதவி வேணும்னு அடம்பிடிச்சு கேட்டது யாருன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை போர் என்பதே கேட்டவர் கருணாநிதி. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பதவி அரசியலைத்தான் தமிழ்நாட்டில் கூடிய திராவிட கட்சிகள் திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி நடத்துகிறாங்களே தவிர ஒரு இன நலன் சார்ந்த கோரிக்கையை இது வரைக்கும் கொண்டு போகவே இல்லை. அறுபத்தேழுக்கு பிறகு இந்திய அரசுக்கு இவங்க என்ன நெருக்கடி கொடுத்துட்டாங்க. அறுபத்தேழுல இவங்க திமுக அதிமுக கிட்ட ஆட்சி வந்துடுச்சு. வந்த பிறகு இவங்க திமுக வரட்டும் அதிமுக என்ன நெருக்கடியை இந்த இந்த கோரிக்கையை அவங்களுக்கு நிறைவேற்றுங்கன்னு இந்திய அரசை நோக்கி என்ன கோரிக்கை வச்சாங்க? ஒன்றுமே கிடையாது. காவேரியிலேருந்து முல்லைப்பெரியார்லேருந்து பாலாறுலேருந்து எல்லா உரிமையிலும் பறி கொடுத்து தான் இருக்கும் அந்த ஐம்பது ஆண்டுகளை தவிர புதிய உரிமை இதை மீட்டிருக்கோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இருக்கக்கூடிய உரிமைகளை விட இவர்கள் ஒரு உரிமையை அதிகமாக மீட்டு விட்டார்கள்னு ஒரே ஒரு உரிமையை கூட திமுக அதிமுக அரசுகள் சொல்ல முடியாது. இவங்க இந்த மாநிலத்துக்குள்ளே இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கண்காணி அதிகாரம் இருக்கு பாருங்க, அதை வச்சுட்டு நான் லைட்டு போட்டேன், இவங்களுக்கு பேருக்கு வேலை கொடுத்தேன், இவ்வளோ பேர் கல்வி கொடுத்தேன் இவங்க சொல்லிக்கலாமே தவிர எந்த உரிமையை இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மாற்றம் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கீங்க? இப்போ இந்திய அரசமைப்பு சட்டம் அன்னைக்கு ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஏழில் உருவாக்கப்பட்டதுலேருந்து இன்றைக்கு மிக மிக கடுமையாக ஒற்றை போக்குத்தன்மையோடு வளர்ந்துருக்கிறதே தவிர ஒரு பரவலாக கூட்டாட்சி தன்மைக்கேற்ப மாற்றப்படவே இல்லைல்ல. அப்போ அதற்கேற்ப இவர்கள் எந்த முயற்சியுமே எடுக்காமல் நம்ம ஏமாற்றிட்டு இருக்கும்போது இதைத்தான் நம்ம சொல்கிறோம், இந்திய அரசமைப்பு சட்டம் என்பதை முழுமையாக திருத்தப்பட வேண்டும். இப்போ அந்த நோக்கம் வந்து மக்கள் சிந்திக்க முதலும். இப்போ தமிழ் தேசிய பேருக்கும் இதை வந்து ஒரு பரப்புரையாக இப்போ நடத்திட்டு இருக்கோம். தமிழ்நாடு காப்போம் தன்னாட்சி மீட்போம்னு ஒரு பரப்புரை நடத்துகிறோம். அந்த பரப்புரை வழியாக மக்கள்கிட்ட தான் வேண்டுகோள், இந்திய அரசமைப்பு சட்டம் என்பதே மாற்றப்பட வேண்டும், தமிழுக்கு இந்த இந்த தன்னாட்சி உரிமைகள் வேணும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த இறையாண்மை நோக்கிய பயணத்தில் ஒரு இடைப்பட்ட கோரிக்கையாக அதெல்லாம் வைக்கிறோம். இது மக்கள்கிட்ட பரப்பலாக போய் இந்த கோரிக்கைகளை எழுப்புங்கன்னு மக்கள் அரசியல் கட்சிகள் ஒரு நெருக்கடி வரணும். அப்படி ஒரு நெருக்கடி வரும்போது தான் இதற்கேற்ப ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னால் முன்னேறும். எனவே அதற்கான பரப்புரைகள் தான் தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது.
இப்போ மக்கள் மத்தியில தமிழ் தேசிய பேர் இயக்கத்திற்கு முதல்ல இருந்திருக்கும் இப்ப இருந்திருக்கும் எப்படி வந்து ஆதரவு நிலைப்பாட்டில் அவங்க எந்த அளவுக்கு நம்ம நெருங்கி வந்திருக்காங்க?
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.